ஆறு வருஷமா கதைக்கவும் மாட்டாவ, காதும் கேட்காது.
இயேசுவின் நாமத்திலே இந்த செவிகளை பார்த்து நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது நீ திறப்பாயாக. சவ்வுகள் குணப்படுவதாக, செவிப்பறை புதிதாய் சிருஷ்டிக்கப்படுவாயாக என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்திலே கேட்கும் திறன் இப்பொழுது திரும்புவதாக. ஜீசஸ். கேக்குதா? கேளுங்க.
ஆமா.
ஆ, திரும்ப கேக்குதா?
ஓ. ஓ ஓ ஓ
ரெண்டு காதும் கேக்குதா?
ஓ ஓ.
ஆறு வருஷம் கேட்காதா? உங்களோட பேர் என்ன?
குமார் ஆனந்தி.
ஆ, ஆனந்தி. யார் சொன்ன? யார் கொண்டு? ஆறு வருஷம் கேட்காது, காது கேட்காது, பேச மாட்டான்னு சொன்னாங்க. யாரோட வந்தீங்க?
மகனோட.
எங்க மகன்? தம்பி மகனே எங்க வாங்க மகன். ஆறு மாதங்களாக இந்த அம்மா, ஆறு வருஷங்கள், சாரி ஆறு வருஷங்கள் இவைக்கு காதும் கேட்காதான் பேச மாட்டான்னு தான் சொன்னாங்க. நீங்க தானே கேட்டீங்க. இந்த பேசுறா. எங்கம்மா இருக்கிறீங்க?
கடுவாஜோடு.
களுவாஞ்சிக்குடி. தம்பி மகனா நீங்க? அம்மா என்ன
அம்மா கதைப்பாவோ காது விளங்குறல்ல.
சொன்னாங்க? கதைக்க மாட்டாண்டு.
பெருசாக கதைக்க மாட்டாவோ.
பெருசா கதைக்க மாட்டான்.
ஓ.
இப்ப காது விளங்காம இப்ப காது கேக்குதான்.
ஆ.
இயேசு நல்லவரா இல்லையா சொல்லுங்களேன்? இயேசு நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டியா பார்க்க நன்றி சொல்லுங்க.